வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பது Major Madhankumar அவர்கள். அவர் இந்த காசாக்கு போயிட்டு வந்தார். இஸ்ரேல் ஒரு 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 மாத காலத்துக்கு முன்னாடி அந்த வார் ரொம்ப அக்ரஸிவாக இருந்தப்போ அங்கே நேராக போய் விசிட் பண்ணிட்டு வந்தார். அதோடைய கருத்துக்களையும் இப்போ இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் துபாய் 2 நாளைக்கு முன்னாடி உயிரிழந்த விமானி அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார், ஜெய்ஹிந்த்.
நீங்கள் இதில் இந்த காசா போர், israel gaza பிரச்சனை உக்கரத்தில் இருந்தப்போ நீங்கள் அதை தைரியமாக போய் அந்த ஏரியாவுக்கு லைவாக போயிட்டு வந்தீங்க. அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம வியூஸுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார். அதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருக்குன்றதை சொல்லிடலாம். சீரகம் அப்படின்னு சொல்லி ஒரு நேட்டிவ் ஸ்டோர். இது எந்த இடங்க சார் இது?
Bharathi colony opposite இது ஆஞ்சநேயர் கோயில்.
Bharathi colony opposite இது. ஓகே. ரொம்ப அருமையாக இயற்கை பொருட்களை இந்தியா முழுக்க இருந்து கொண்டு வந்து இங்கே கோயம்புத்தூர் மக்களை கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சேஞ்சுக்கு நானும் சாரும் இப்போ அங்கே மீட் பண்ணியிருக்கோம். இஸ்ரேல் பயணம் ரொம்ப அட்வென்ச்சரஸ் தான் சார் சொல்லுவேன். ஒரு வாரம் புது நாடு, ரெண்டு நாட்டுக்குமே நமக்கும் அவங்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது, அது பயங்கரவாதம். அந்த பயங்கரவாதத்தை அதிகமாக சந்தித்த நாடு ஒன்று நம்ம, ஒன்று இஸ்ரேல். ஸோ அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறாங்க, அந்த மக்களோட மனநிலை அப்படின்னு சொல்லி, அரசியல், அவங்க மக்களுடைய மனநிலை எப்படி, அந்த நாடு எப்படி இயங்குது, குறிப்பாக இந்த ஹமாஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளை அவங்க எப்படி டீல் பண்ணுறாங்க, இவங்க சைடு ஆஃப் ஸ்டோரி என்ன அப்படின்றதெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் நம்ம அங்கேருந்து தெளிவாக பார்த்தோம். ஒரு வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவமாக தான் இருந்துச்சு.
அது இஸ்ரேல் வந்து அந்த ஹமாஸ், அதாவது அந்த பகுதி ஆக்கிரமிப்பு பண்ணப்போ டோட்டலாக இந்த சிட்டியே டோட்டலாக டெவாஸ்டேட்டட்.
இவங்களோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஒரு 100க்கும் அதிகமான பிணைய கைதிகளை பிடிச்சிட்டு போகிறாங்க. அவங்க போய் ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் லான்ச் பண்ணும்போது அவங்க யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்ஸில் எங்கேயுமே கிடையாது, டனல்ஸில் இருக்குது. இப்போ கடைசியாக அவங்க பிடிச்ச ஒரு டனலோட லென்த்து மட்டும் 7 கிலோமீட்டர், 20 மீட்டர் கீழே இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த சென்சரையும் போட்டு இல்லை டிடெக்டர் வச்சு உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த டனல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்காக ஸ்கூலு, ப்ளே ஸ்கூல், கல்லூரி, ஹாஸ்பிட்டல் இதுக்கு கீழே தான் அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இவங்களால் வந்து ஒரு கிரவுண்ட் அஃபென்சிவ் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்ற போது ஹமாஸ் அந்த காலகட்டங்களில் ஒரு 25,000 பேர் அந்த இடத்துல ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, மக்களோட மக்களாக இருக்காங்க. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே இவங்களுக்கு வந்து உயிர் சேதம் அதிகமாக ஏற்படுது இஸ்ரேலிய இராணுவத்துக்கு முதற்கட்ட இதில். அதன் பிறகு இவங்க வந்து ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வராங்க. அதாவது மக்களுக்கு இந்த விமான தாக்குதலுக்கு முன்னாடி துண்டு பிரசுரங்கள் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிரதிகளை அவங்க வந்து மேலேருந்து ஃப்ளைட்டில் கீழே போடுறாங்க. அதன் பிறகு ஒரு மணி நேரம் கழித்து இவங்க தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த தாக்குதலில் வந்து எல்லாத்தையுமே அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா மக்களோட மக்களாக இவங்க எல்லாரும் ஹமாஸ் இயக்கத்தினர் இருக்கிறதுனால இவங்க தனியாக பிரித்து இவங்க அப்படின்னு சொல்லி பண்ண முடியல. ஸோ அதில் ஒரு கணிசமான அளவுக்கு பொதுமக்களோட உயிர் சேதம் அப்படின்றத நம்ம கண்கூட அங்கே பார்க்க முடிஞ்சுது.
கிட்டத்தட்ட அந்த நகரம் இனி அந்த நகரத்தை வந்து நீங்கள் மீண்டும் கட்டுறதுக்கு பதிலாக இன்னொரு புது நகரத்தை உருவாக்கிட்டு போகலான்ற அளவுக்கு ஒரு கடுமையான இதில் இருக்காங்க, சேதம் இருக்குது.
சேதம்.
அதில் அந்த தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒரே கோட்டில் இருக்கிறாங்க. ஒரு 5% விட்டுட்டு 90% வந்து அவங்க செய்யறது சரிதான் அப்படின்ற மனநிலையில தான் அவங்க மக்களே இருக்கிறாங்க.
யார் இந்த காசா பகுதி மக்கள்?
இல்லை, இவங்க இஸ்ரேல் சைடில்
இஸ்ரேல் பகுதி. இப்போது அந்த பகுதியில் அந்த டன்னல் வந்து 20 மீட்டர் கீழே அவ்வளோ 7 கிலோமீட்டர் லென்த்தில் எப்படி இந்த கட்டமைப்புகளை எப்படி கட்டமைச்சாங்க அது?
இந்த கடந்த ஒரு 10 வருடமாக அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டனல் அப்படின்றது வெறும் டனல் மட்டும் கிடையாது, கம்ப்ளீட்டாக அறைகள், லக்ஸரி ரூம்ஸு, வெளியிலேருந்து காற்று வரத்துக்கான வென்டிலேஷன், அதற்கான ஆக்சிஜன் சப்ளை, ஆயுதங்கள், மருத்துவ வசதிகள், சிறு ஹாஸ்பிட்டல்கள்னு எல்லாமே இருக்குது. ஒரு மினி வேர்ல்டே கீழே இருக்குது, பூமி கீழே.
ஸோ அவங்களுக்கு வேண்டிய அனைத்து வசதியும் இங்கே செய்து தரப்பட்டிருக்கு.
ஆமாம், செய்திருக்காங்க. இஸ்ரேலியர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சைனா மேலே கொஞ்சம் கோபத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இதற்கான இயந்திரங்கள் எல்லாமே சைனால தான் வந்திருக்கு. இதுக்கான ஸ்டீல் பைப்ஸ், இதுக்கான இயந்திரங்கள் எல்லாமே வந்திருக்கு. இன்னமும் அவங்களால ஃபுல் டனலை வந்து கண்டுபிடிக்க முடியல.
ஸோ நீங்கள் சொல்கிறத பார்த்தா காசாலேருந்து ஆல்மோஸ்ட் இஸ்ரேல் பகுதிக்கே டனல் போயிட்டுருக்கு.
நிறைய சுரங்கங்கள் தோண்டியிருக்காங்க, நிறைய சுரங்கம் தோண்டியிருக்காங்க.
அதாவது இங்கே அங்கே இறங்கி இங்கே ஏறிக்கிற மாதிரி.
ஆமாம், அங்கே இறங்கி இங்கே இருக்கிற மாதிரி இருக்காங்க. கிளைடர்கள் மூலியமாக வந்திருக்கிறாங்க. பெரிய பெரிய ஜேசிபிஸ் எடுத்து அந்த வேலியை சுத்தமாக கிழிச்சு எடுத்து உள்ளே வந்திருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி டனல் வழியாகவும் ஒரு கணிசமான பேர் வந்திருக்கிறாங்க.
ஓகே, இஸ்ரேலில் சார் நிறைய வந்து காசா பகுதியில் இருந்த மக்கள் வந்து டெய்லி இஸ்ரேலுக்கு ட்ராவல் பண்ணி நிறைய வேலை வாய்ப்பு வேலையில் இருந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் போய் அங்கே காசாவில் இருக்கவங்க இருக்காங்க. ஸோ இதனால் வந்து அவங்க டோட்டல் எக்கனாமியை பாதிச்சிடாத
பாதிச்சிருச்சு. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களே சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் எல்லை பகுதிகள் முழுக்க அவங்க வந்து விவசாயம் அப்படின்றது அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறாங்க. நம்மள மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மக்கள்கிட்ட வந்து விவசாய நிலம் அப்படின்றது கிடையாது. அரசு நிலத்தை கொடுத்துருது, தேவையான உபகரணங்களை கொடுத்துருது. அங்கே ஒரு கிபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு கம்யூனிட்டியாக அவங்க வந்து எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு விவசாய பெரிய உற்பத்தியை செஞ்சு ஒரு 500 ஏக்கர் அப்படின்ற ஒரு ஃபார்ம் அளவுக்கு பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை அவங்க பங்கு பெற்றிருக்காங்க. இப்போ இதில் அந்த குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆலிவ் அவங்க அதிகமாக பண்ணுறாங்க. ஆலிவ் வந்து அவங்க கையில் தான் பறிச்சாகணும். ஸோ அந்த பராமரிப்பு, கவாத்து பண்ணுறது, பறிக்கிறது போன்ற வேலைகள் காசா மக்கள் அங்கேருந்து வந்து ஒரு பர்மிட் சிஸ்டம் இருக்குது. அந்த எல்லையில் வந்து அந்த பர்மிட்டை காமிச்சிட்டு இவங்க வந்து வேலைக்கு வராங்க. ஏன்னா அங்கே வேலைக்கு உண்டான ஊதியமும் அதிகமாக கிடைக்குது இஸ்ரேலில். அதன் பிறகு சாயங்காலம் அவங்க திரும்ப போயிடுவாங்க. இப்போ இந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த நடைமுறையை அவங்க டோட்டலாக நிறுத்திட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேர் ஹரியானா மாவட்டத்துலேருந்து ஆளுங்க எடுத்திருக்காங்க. அவங்க இந்தியர்கள் இப்போ அதிகமாக இருக்காங்க.
நம்ம இந்தியாவில் ஓகே, இந்தியாவிலேருந்து.
ஆமாம், ஏன்னா அவங்க இனிமே வந்து காசாவில் இருக்கக்கூடியவங்க இந்த வேலையை செய்யக்கூட நாங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஏன்னா அது எந்த எல்லை கிராமங்களில் யார் இருக்கிறா, எங்கே இராணுவம் இருக்கும் அப்படின்ற உளவு தகவல்களை வந்து ஹமாஸ்க்கு வந்து இவங்க தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற அந்த ஒரு கோபம் அவங்களுக்கு இருக்குது. அந்த அக்டோபர் 7க்கு பிறகு அதை கம்ப்ளீட்டாகவே நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு அவங்களோட வாழ்வாதாரம் பெரிய லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேருக்கு மேலே இந்த வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே, இப்போது இந்த ஜியோ பொலிட்டிக்கல் அப்படிங்கிறப்ப இந்த ஹமாஸ் பிரச்சனைக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணார். இப்போது அனைத்து மேக்ஸிமம் எல்லா கண்ட்ரியும் யூரோப் வந்து எகெயின்ஸ்டாக வந்து, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக செயல்பட்டாங்க. ஸோ அது எப்படி போயிட்டுருக்கு இப்போ இந்த geo political equations with after Israel?
இல்லை, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய தேர்தல் அந்த பிரச்சாரப்போ ரெண்டு பேருமே, கமலா ஹாரிஸ் அவர்களும் சரி ட்ரம்ப் அவர்களுமே சரி, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவோன்றதை அவங்க தேர்தல் ஒரு வாக்குறுதியாகவே கொடுத்தாங்க. ட்ரம்ப் அதிகமாக கொடுத்தாரு, கமலா ஹாரிஸ் வந்து கொஞ்சம் பட்டும் படாமல் வந்து ஒரு இதை வந்து கொடுத்தாங்க. ஸோ யூதர்களுடைய அந்த லாபி வந்து மிக பவர்ஃபுல்லானது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். அமெரிக்கன் ஜூயிஷ் கம்யூனிட்டின்னு அவங்க ஒரு இதை வச்சுருக்கிறாங்க. கணிசமான அளவுக்கு அரசாங்கத்தில் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அது வந்து இப்போ தேர்தல் வாக்குறுதியாகவுமே அது இருக்குது, டொமஸ்டிக் பொலிட்டிக்கல் ப்ரெஷருமே இருக்குது. ட்ரம்ப் வந்த பிறகு அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளாங்க் செக்கே கொடுத்துருக்காரு, நீங்கள் என்ன வேணால் இது பண்ணுங்கன்ட்டு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் தரைப்படை அப்படின்றது ரொம்ப சின்னது தான். அவங்களால வந்து இன்னொரு நாட்டை போய் ஆக்கிரமிச்செல்லாம் ரொம்ப நாள் இருக்க முடியாது. ஆனால் அவங்க விமானப்படை ரொம்ப அதிக பயங்கரமானது, அதிக வேகமானது. ஸோ அதற்கு உண்டான வெடிகுண்டுகள் அதில் இது பண்ணுறது, இப்போ வார் டைமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு $7 பில்லியன் அளவுக்கான பணத்தை அமெரிக்கா தான் கொடுத்துருக்கு. அதற்கு இவங்களும் அந்த ரெசிப்ரோகேஷன் வந்து காமிக்கிறாங்க. அமெரிக்காவுடைய இராணுவ நிலைகள், இது அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள், என்ன அந்த நாடுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அமெரிக்காவுடைய ப்ராக்சியாக இஸ்ரேல் அங்கே இருக்குது. பதிலுக்கு இஸ்ரேலை காப்பாற்றுறதுக்கான எல்லா வேலையும் அமெரிக்கா ஆயுதங்கள் வழங்குறது, இல்லை உங்களுக்கு வந்து உளவு தகவல் வழங்குறதுன்னு அவங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மிடில் ஈஸ்ட்டை அமெரிக்கா தன்னோட ஆக்கிரமிப்பில் வைக்கணும், தன்னோட கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படின்ற போது அங்கே அவங்களுடைய வலிமையான ஒரு நாடு தேவைப்படுது, ஒரு ரீஜனல் பவர் தேவைப்படுது. ஸோ அந்த ஈக்குவேஷனில் அந்த கிவ் அண்ட் டேக்கில் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது 100% சரி. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய டொமஸ்டிக் பாலிடிக்ஸில், லிபரல் பேசக்கூடிய பாலிடிக்ஸில் இது வந்து அவங்க மைனாரிட்டி ஓட் பேங்க் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இஸ்ரேலுக்கு எதிரான சில நிலைகள் இருக்கிறாங்க. பட் ஐரோப்பிய ஆயுதங்களை நம்பியோ ஐரோப்பிய நிதி உதவியை நம்பியோ இஸ்ரேல் கிடையாது. அவங்க மொத்தமும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சார்ந்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் தேவை, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா தேவை அப்படின்ற ஒரு இதில் ஐரோப்பிய நாடுகளை வந்து அவங்க கண்டுக்கிறதே கிடையாது. ரெண்டாவது அவங்களுடைய மனநிலையுமே எப்படின்னா, இப்போ இதே கேள்வி நான் ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரிகிட்ட கேட்கும்போது, ஐரோப்பா என்ன யோசிச்சு எங்களை நினச்சா எங்களுக்கு என்ன வந்துச்சு, இங்கே நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோன்றது எங்களுக்கு தான் தெரியும். ஐரோப்பாவில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணணுன்றது ஐரோப்பா முடிவெடுக்க முடியாது. இந்த மனநிலையில தான் அவங்க அரசாங்கமே செயல்படுறாங்க, மக்களும் அதே மனநிலையில தான் இருக்காங்க.
Ukraine war sir, இன்னொன்று ரொம்ப முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் பிரச்சனை Ukraine and Russia war. Ukraine Russia war போய் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பட் முதல்ல இருந்த அந்த அக்ரஷன் இல்லை ரெண்டு சைட்லையும், அது எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, இப்போ உக்ரைனில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அமைதிகால இராணுவம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பேர் இருந்தாங்க. இப்போ போர்க்கால இராணுவம் அப்படின்றது 9 லட்சம் பேர் இப்போ ஆயிருக்காங்க. இதற்கு மேலே உக்ரைன்கிட்ட பார்த்தீங்கன்னா வீரர்கள் இல்லை. இப்போ 16 வயது இளைஞர்கள், கண்ணாடி போட்டிருக்கவங்க, அந்த உடல் தகுதி இல்லாதவங்க கூட கட்டாய இராணுவ சேர்க்கை அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, நெடுதூரம் தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகளை இப்போ அமெரிக்கா கொடுக்கறது இல்லை உக்ரைனை பொறுத்த வரைக்கும். ட்ரம்ப் ஒரு 28 பாயிண்ட் அக்ரிமெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அதன்படி இந்த டானஸ்க் ரீஜன், அந்த ஜஃபோர்ஜியான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் வரைக்கும் ரஷ்ய மொழி பேசக்கூடிய உக்ரைனிய பகுதிகள் ஏற்கனவே ரஷ்யாவுடைய கையிருப்பில் இருக்கிறது, அது ரஷ்யாவுக்கு போயிருது. 2004 இவங்க கையெடுத்த கிரீமியா அப்படின்றது ரஷ்யாவுக்கு போயிருது. இதை வந்து ஒத்துக்கிறாங்க. புது பவுண்டரி அப்படின்றது இந்த ஜஃபோர்ஜியான்னு சொல்லக்கூடிய அந்த நகரத்தில் இருக்கக்கூடியது புது பவுண்டரி. பாதுகாப்பு உத்தரவாதத்தை அமெரிக்கா வழங்குது உக்ரைனுக்கு. ஆனால் அதில் முக்கியமான கண்டிஷன்ஸ், அந்த பாதுகாப்பு உத்தரவாதம்ன்றது இலவசம் கிடையாது. அதற்கான விலையை உக்ரைன் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கணும். நேட்டோவில் எந்த காலத்துலையுமே வந்து உக்ரைன் சேரக்கூடாது. எதுக்காக இந்த சண்டை ஆரம்பித்தாங்களோ அதை வந்து இப்போ டிஃபீட் ஆகுது. நேட்டோவில் உக்ரைனை சேர்த்துக்க முடியாது. நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு உத்தரவாதமே நீங்கள் ஒரு வேளை போய் நீங்களா முதல்ல போய் ரஷ்யாவை தாக்குனீங்கனாலோ இல்லை ரஷ்யாவுடைய பகுதிகள் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தாலோ அமெரிக்கா பொறுப்பேற்காது, அப்போ அமெரிக்கா உங்களுக்கு துணை வராது அப்படின்னு சொல்லி இது கம்ப்ளீட்டாக அமெரிக்கா என்ன நினைக்குதோ ரஷ்யாவுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஒரு 80% இது பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. ஜெலன்ஸ்கி நான் ஒத்துக்க முடியாது அப்படின்ற அந்த இதுக்கு வராரு. ஒத்துக்காட்டி நான் எந்த விதமான உளவு தகவலையும் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், ஆயுத உதவிகளை கொடுக்க மாட்டோம் அப்படின்றத அமெரிக்கா சொல்கிறாங்க. அதன் பிறகு உக்ரைனை சீரமைக்கிறதுக்கான மீண்டும் கட்டமைக்கிறதுக்கான அந்த நிதி ஒரு $100 பில்லியன் அப்படின்றது ஐரோப்பா கொடுக்கணும். அந்த கட்டமைப்பில் வரக்கூடிய லாபம் அதில் 50% வந்து அமெரிக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டேர்ம்ஸ் வந்திருக்கு. இப்போது ஜெலன்ஸ்கிக்கு ஆப்ஷன் கிடையாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ மீண்டும் தாக்குதலை அதிபயங்கரமாக்கிட்டு இருக்காங்க ரஷ்யா. கீவ் தலைநகரத்தின் மேலே பார்த்தீங்கன்னா 2023க்கு அப்புறம் இப்போ மீண்டும் கடுமையான தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஜெலன்ஸ்கிக்கு இதை ஒத்துக்கிறதா இல்லையா அப்படின்னு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒத்துக்காத பட்சத்தில் இன்னும் அதிகமான தாக்குதல்களை கொண்டு இந்த வரக்கூடிய குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு ஏற்கனவே, அவங்களுடைய மின் நிலையங்களை தாக்கி பவர் இல்லாமல் செஞ்சு இன்னும் எதிரியை வீக்கான பிறகு இவங்க பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த போர் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துருச்சு. இல்லை எந்த அளவுக்கு சலுகைகள் ஜெலன்ஸ்கி கேட்குறாரு, அது எந்த அளவுக்கு புதின் இல்லை ட்ரம்ப் ஒத்துக்குவாங்கன்றதை பொறுத்து இருக்குது.
ஸோ ஜெலன்ஸ்கி பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒன்று சேர்ந்துச்சுன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக உண்மை தான் நடந்திருக்கு. நீங்கள் அந்த அக்ரிமெண்ட் 28 பாயிண்ட்டை படிச்சீங்கன்னா நீங்கள் பிடிச்ச ஏரியாவை விட முடியாது. அது ட்ரம்ப்பே சொல்கிறார், எப்படி அவ்வளோ ராணுவம் உயிர்கள் செலவுகளை கொடுத்து இத்தனை லட்சக்கணக்கான மக்களை கொடுத்து பிடிச்ச ஏரியாவை எப்படி விடுவாங்க, அது ரஷ்யாவுக்கு தான் சொந்தம் அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும் பட்சத்தில் சார், இப்போ ரஷ்யா வந்து நம்ம கச்சா எண்ணெய், அதாவது க்ரூட் வந்து நிறைய இம்போர்ட் பண்ணுறோம். இந்தியா வந்து நிறைய இம்போர்ட் பண்ணுறோம் அட் சீப்பர் ப்ரைஸ். சவுதியிலேருந்தையோ இங்கே ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து வாங்குறத விட, வெஸ்டரி இவங்ககிட்ட வாங்குறத விட அவங்ககிட்ட ரொம்ப சீப்பராக வாங்குறோம்.
ம்
ஆல்மோஸ்ட் 50% டிஸ்கவுண்ட் வாங்குறோம். அதை வந்து எதிர்த்து தான் வந்து இந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டார் ட்ரம்ப்.
ம்
ஸோ ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஒரு பக்கம் வந்து இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக பிஹேவ் பண்ணுறாரு.
ம் இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட யுக்தி அப்படின்றது, உங்ககிட்ட நான் வந்து ஒரு ஒரு பேரம் பேச வரேன், அப்படின்ற போது உங்களை நான் முதல்ல அழுத்திடுறேன், உங்களை ஒரு ஒரு தர்ம சங்கடமான நிலை கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பேரம் பேசுகிறேன்.
இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஸோ உங்களுக்கு அந்த பேர வலிமை அப்படின்றது இல்லாமல் போயிடும். அது உண்மையாக பார்த்தீங்கன்னா ரஷ்யாக்காக போடப்பட்டது கிடையாது. அப்படி பார்த்துருந்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட நம்மளை விட அதிகமாக வாங்குறது சைனா தான். சைனா மேலே நீங்கள் அதை போட்டுருக்கணும். இந்தியா மேலே போட்டதுக்கு காரணம் அடிப்படையாக பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டு விஷயத்துக்கு ஒத்துக்கல. ஒன்று இந்தியாவுடைய பால் துறை, ரெண்டாவது இந்தியாவுடைய விவசாயத்துறை. இதில் அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் வேணும் அப்படின்றத அவங்க கேட்குறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கோழி இறைச்சி, அவங்க வந்து அந்த கோழி இறைச்சியோட பிரெஸ்ட் பீஸை தான் அவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க, லெக் பீஸ் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அதெல்லாம் பேக் பண்ணி ஃப்ரோசன் பண்ணிட்டு இங்கே வந்துச்சு அப்படின்னா நம்மளோட கோழி பண்ணை உற்பத்தியாளர்களால் அதை வந்து அந்த ரேட்டை மேனேஜே பண்ண முடியாது. பால் எடுத்தீங்க அப்படின்னா அங்கே பேக் பண்ணி அதை பவுடர் ஆக்கி மீண்டும் இங்கே பால் ஆக்குனாங்கன்னா அப்பயுமே வந்து இந்தியாவுடைய பால் உற்பத்தியாளரோட விலையை விட 20 மடங்கு சீப்பாக கொடுக்க முடியும். ஸோ பால் உற்பத்தியை நம்பி ஒரு 8 கோடி பேர் இருக்கிறாங்க, விவசாயத்தை நம்பி கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து பேச்சுக்கே இடமில்லை அப்படின்ற ஒரு தோணியில நம்ம ஆரம்பித்தோம். நம்மளை அந்த இடத்துல வழி கொண்டு வரணும். ஏன்னா ட்ரம்ப்போடைய மிக முக்கியமான வாக்கு வங்கி அப்படின்றது அவங்களுடைய விவசாயிகள். ஸோ இப்போ விவசாயிகளுக்கு மார்க்கெட் இல்லை, பால் உற்பத்தி அடுத்தது அவங்களுக்கு கோர் ஓட் பேங்க்கு. ஸோ அந்த இடத்துல இந்த பிரச்சனை வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சரி இதை காமிச்சு இவங்களை கொஞ்சம் கை முறுக்கி பார்ப்போம் அப்படின்றது தான் இது. நம்ம அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி நிற்கிறோம். இன்னும் ஒரு 15-20 நாளில் இந்த வருடக்கரசைக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுருவாங்க.
பட் அதே மாதிரி இந்த பாகிஸ்தான் வாருக்கு அப்புறம் ஒரு சில அமெரிக்க விமானங்கள், மிக முக்கியமான விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது ஒரு காரணம்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து தாக்குறதுக்கு. பட் மோடி அவர்கள் வந்து இதில் சைனா போனார். இப்போ அங்கே இவரும் வந்தார், புத்தின் வந்தார், சைனா இவர் மோடி அவர்கள் பார்த்ததுக்கப்புறம் அமெரிக்காவோடைய அணுகுமுறை எதாவது மாறி இருக்கா?
இல்லை கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்குறீங்க. இப்போ ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, 98லேயே அணு ஆயுத சோதனை எப்போ நாங்கள் வந்து அத்தனை நீங்கள் பொருளாதார தடைகள் கொண்டு வந்தீங்க, அப்போவே நாங்கள் அசரல அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அப்போ உள்ள அர்த்தம் என்னன்னா இப்போ நாங்கள் அசர போகிறது கிடையாது அப்படின்ட்டு அந்த அழுத்தத்தை அவங்க கொடுத்து பார்த்தாங்க. பாகிஸ்தானுக்கு ரொம்ப நட்பா இந்தியாவை கோவப்படுத்தி பார்க்கறது, மீண்டும் மீண்டும் நான் வந்து இந்த போரை நடத்தினேன் அப்படின்னு சொன்னது, இந்தியா வந்து ஒரு டெட் எக்கனாமின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கொடுத்திருந்தாரு. ராகுல் காந்தி கூட அதை ஆமோதிச்சார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி பார்த்து எதுவும் நடக்கலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்தியா நாம ஒரு பக்கம் எதிரிக்கு எதிரி நண்பன்ற கோட்பாடு தான் இன்னைக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ். ஸோ அப்போ சைனா கிட்ட எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பகை கிடையாது, நாங்களால் நெருங்கி போக முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங்கை காமிக்கும் போது ட்ரம்ப்புக்கு உள்ளே பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. நீங்கள் இந்தியாவை தேவையில்லாமல் இந்த நெகோசியேஷனுக்காக பகைச்சு நீங்கள் சைனாவுடைய கையில் கொண்டு போய் கொடுக்குறீங்க இந்தியாவை, இதே தான் நீங்கள் ரஷ்யாவுக்கு எதிராகவும் பண்ணீங்க அப்படின்றத அவர் உணர்ந்துக்கிட்டு இப்போ கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறார்.
ஓகே, அதே மாதிரி சார் இப்போ ஆப்கானிஸ்தான், அதாவது ஆப்கானிஸ்தான் வந்து இந்தியாவோட ரொம்ப நெருக்கமாக வந்தது வந்து பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, ஆப்கானிஸ்தானுடைய மூவ் அப்படின்றது இந்தியாவுடைய மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 22ன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டங்களில் இந்தியாவுடைய தூதரகம் வந்து மூடப்படுது ஆப்கானிஸ்தானில். அவசர அவசரமாக மூடிட்டு திரும்ப வராங்க. நீ தந்தி டிவின்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு டிவி டிபேட்டில் பேசும்போது யாரோ எங்கிட்ட விவாதம் பண்ணவங்க சொன்னாங்க, இந்தியா உடைய $4 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் போயிருச்சு, தாலிபான்கள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவாங்க, இந்தியா பயந்து ஓடி வந்துருச்சு அப்படின்னாங்க. அப்போ நம்ம பயந்து ஓடி வர்றது அப்படின்றது ரஷ்யா அங்கே நிற்குது, சைனா நிற்குது, இந்தியா ஓடி வந்துருச்சு, இனி இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக போயிடுவாங்க, தாலிபான்கள் வந்துட்டாங்க அப்படின்ட்டு. இப்போ தாலிபான்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்ததை நம்ம பார்க்குறோம், இப்போ அவங்களுடைய காமர்ஸ் மினிஸ்டர் வந்ததை நம்ம பார்க்குறோம், மீண்டும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சைனா 2022 சைனாவுடைய ஒரு மைனிங் நிறுவனம் வந்து ஆய்வு செய்கிறாங்க கனிம வளங்களை போய் காப்பர் எடுக்கிறதுக்காக. இன்னைக்கு சைனாக்கு கொடுக்காம இந்தியாவுக்கு வந்து சொல்கிறாங்க, 5 வருஷம் உங்களுக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன், நீங்கள் மைனிங் ஆரம்பிங்க, இங்கேயே சுத்திகரிச்சுக்குங்க, 5 வருஷம் நீங்கள் எந்த ஒரு வரியும் கட்ட வேண்டாம், இதுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடிய உபகரணங்களுக்கு இறக்குமதி வரி நாங்கள் பேருக்கு 1% மட்டும் வைக்கிறோம், எங்கள் மக்களுக்கு வேலை வாய்ப்பை இது பண்ணுங்க, இது வந்து ஒரு பெரிய பேரடைஸ், இங்கே வந்து நீங்கள் தொழில் ஆரம்பிங்க, இந்திய நிறுவனங்கள் வரணும், எல்லா பாதுகாப்பையும் கொடுக்கணுன்றாங்க. இப்போ இந்த ஒரு ஆஃபரை அவங்க பாகிஸ்தானுக்கு கொடுக்கல, சைனா கொடுக்கல, ரஷ்யா கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. இப்போது பாகிஸ்தான் எப்பயுமே நம்மகிட்ட பயமுறுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஃப்ரண்ட் வார், ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் பாகிஸ்தான், ஒரே நேரத்தில் போர் செஞ்சா அப்படின்ட்டு. இன்றைக்கி அதே நிலைமை அவங்களுக்கு வந்துருச்சு. ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் ஒரே நேரத்தில் போர ஆரம்பித்தாங்கன்னா பாகிஸ்தானால் ஒரு 5 நாள் கூட தாங்க முடியாது. ஸோ அந்த வகையில் நம்மளுடைய வெளியுறவுத்துறை, குறிப்பாக நம்மளுடைய ஆட்சியாளர்கள் ரொம்ப திறம்பட ஒரு ஒரு ஸ்டெப்பை எடுத்து வச்சு அந்த தாலிபான்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்குள்ள தொடர்பை மீண்டும் ஆரம்பித்து இப்போ காபூல் டெல்லி டைரக்ட் ஃப்ளைட் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய வெற்றி இது நம்மளை பொறுத்த வரைக்கும்.
அதாவது மோடியின் வெளியுறவுத்துறை கிடைத்து மிகப்பெரிய
நிஜமா நிஜமா இது வந்து நீங்கள் கடந்த கால வரலாற்றுலையுமே பார்த்தீங்கன்னா கூட தாலிபான்களோட நமக்கு பெரிய ஒரு நல்ல உறவு அப்படின்றது இருந்ததே கிடையாது. இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கு, அவங்க வந்து இந்த அளவுக்கு நமக்காக வராங்க. இப்போ சைனா அத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடி அவங்க தரத்துக்கு ரெடியாக இருந்தோம். அவங்களுடைய சுரங்கத்துக்கு நீங்கள் இந்திய நிறுவனங்கள் வரணும், 5 வருஷம் நாங்கள் வரி விலக்கு அளிக்கிறோம் அப்படின்னா நம்ம மக்களுக்காக அவங்க செஞ்ச நன்றி அவங்க பார்க்குறாங்க, இந்தியாவோட தொடர்பு வேணும் அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க.
அதே மாதிரி சார், இப்போது இங்கே இப்போ பங்களாதேஷில் வந்து இப்போது இவங்க ஹசீனாக்கு வந்து தூக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க. இந்தியா வந்து அவங்கள ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொன்னாங்க. அவ பேசினப்போ இவர் அவருடைய முகமது யூனுஸ் வந்து அந்த சிக்கன் நெக்குன்னு சொல்லுவாங்க, அந்த 22 கிலோமீட்டர்ஸ் அப்ராக்சிமேட்லி, அதை வந்து நாங்கள் அதை அடைச்சிருவோம், அடைச்சிட்டா வந்து நீங்கள் இந்தியா எதுவுமே பண்ண முடியாதுன்றப்போ அடுத்த immediate statement of Ajit Doval, அதை அடைச்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு 4 மணி நேரத்தில் வந்து இந்திய தேசிய கொடி வந்து டாக்காவில் பறக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஸோ அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ இந்த பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் அது நமக்கு எதிரி நாடு கிடையாது, ரொம்ப நட்பு நாடு தான். ஒரு அரசியல் சூழ்நிலை இப்போ வந்திருக்குது. இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமெரிக்கா கைப்பாவையாக செயல்படக்கூடிய, சீனாவுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய யூனிஸ் இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்தவர் கிடையாது, ஒரு இன்ட்ரீம் அரசாங்கத்தோடைய அட்வைசர். அவங்களுடைய அரசியல் சாசனத்துப்படி 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் எலெக்ஷன் நடத்தி ஆகணும். இப்போ 2 வருஷம் கழிச்சு தான் எலெக்ஷன் நடத்துகிறாங்க. அதுவுமே இப்போ வந்து ஒரு இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா பிரதமர் மோடி அவர் தனிப்பட்ட முறையில் இது வரைக்கும் சந்திச்சதே கிடையாது. அந்த அங்கீகாரத்தை பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்கவே இல்லை.
அப்போ நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுக்காத ஒரு இல்லெஜிட்டிமேட்டான ஒரு தலைமை இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரியான வார்த்தைகள் பேசுது அப்படின்ற போது சீனா கூட இந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து பயன்படுத்தினது கிடையாது. அப்போ உங்களுடைய அளவு உயரம் என்ன அப்படின்ற காமிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அஜித் தோவல் அவர்கள் பேசின பிறகு இந்திய ராணுவம் 3 கேரிசன் படைப்பிரிவுகள் அங்கே நிறுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 5000 பேர் அங்கே நிறுத்திருக்கிறாங்க. இந்தியா என்ன செய்ய முடியும் இராணுவ ரீதியாக அப்படின்றத நம்ம ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே உலகத்துக்கு காமிச்சோம். பங்களாதேஷ் அவ்வளோ பெரிய இராணுவமும் கிடையாது, அவ்வளோ எல்லையை காக்கக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட திறனும் கிடையாது. இது வந்து தேவையில்லாத பகைமையை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த பகைமைக்கு நான் ரெடி, உன்னையும் நான் எதிரியாக பார்க்கறதுக்கு ரெடி அப்படின்ற சமிக்கையை இந்தியா கொடுக்குறாங்க. இப்போ
ஓகே, பங்களாதேஷில் சார் இந்த கார்மெண்ட்ஸ் பிஸ்னஸ் வந்து இந்த பிஃபோர் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் ரொம்ப நாளாக போயிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் பாதிக்கப்பட்டு எக்கனாமி டோட்டலாக ஒரு பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அது இது தொடருமா இல்லை ஏதாவது காம்ப்ரமைஸ் வரக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, இப்போ பிப்ரவரியில் எலெக்ஷன் வருது. இப்போ அதில் மெயின் கட்சியான அவாமி லீக், ஷேக் ஹசீனா அவர்களோட கட்சி இல்லை. அந்த எலெக்ஷனில் மிகப்பெரிய வன்முறை நடக்கும் அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது. நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது குறிப்பாக இந்துக்கள் மேலே தாக்குதல் நடத்தப்படக்கூடிய சம்பவங்கள் அதிகமாக இருக்கலாம். அப்போ பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்க கூட நம்ம ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். யூனிஸ் அகற்றப்பட்ட பிறகு இந்த உறவு அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக சீராகும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, மிக
அது வரைக்கும் நம்மளுடைய அந்த அந்த அழுத்தம், ஏன்னா இவங்களா கேட்டுக்கிட்டது, அந்த அழுத்தம் அப்படின்றது கண்டிப்பாக பங்களாதேஷ் வந்து இந்தியா வைப்பாங்க.
ஓகே. கடைசி ஒரே ஒரு முக்கியமான கேள்வி சார். இப்போது துபாய் நடந்த ஏர் ஷோவில் நம்முடைய விங் கமாண்டர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதை எதனால் நடந்தது? இது வரைக்கும் ஒன்றும் ஒரு இது வரல. ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பார்வையில் அது எதனால் நடந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது?
ஒரு துறை வல்லுநர், நம்ம ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த கேப்டன் விக்னேஷ் அவர்கள் துபாயில் ஒரு 15 வருடமாக விமானிகளுடைய இன்ஸ்ட்ரக்டராக இருக்கக்கூடிய, பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு வல்லுநர். அவர் ஷேர் பண்ணதை நான் அப்படியே ரொம்ப சிம்பிளிஃபைடாக சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து விமானம் தவறு, HAL சரியான விமானங்களை தயாரிக்கலை, விமானியோட தவறுன்னு சொல்லி இதை பற்றி சம்மந்தமே இல்லாதவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய ஒரு தன்மானம் மிக்க ஒரு ப்ராஜெக்ட் இது தேஜஸ் அப்படின்றது 1980களில் நம்ம ஆரம்பித்தோம். ஸோ இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அந்த ஏர் ஷோவில் அவர் நேரடியாக அங்கே இருந்திருக்கிறாரு. இந்திய விமானம் பறக்கிறத அவர் பார்க்குறாரு. ஒரு நல்ல தேர்ந்த விமானி, 15 வருடம் அந்த துறையில் இருக்கக்கூடிய ஒரு வல்லுநர். அவர் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விமானம் ரொம்ப தாழ்வாக மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தேஜஸ் அப்படின்றது எவ்வளோ ஒரு நல்ல தொழில்நுட்பம் வாய்ந்த விமானம் அப்படின்றத காமிக்கிறதுக்கு அவர் பல்ட்டி அடிக்கிறார். இந்த விமானம் தலைகீழாக போகுது. தலைகீழாக போகும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவ் ஜி ஃபோர்ஸ் அப்படின்றது வரும். இப்போ நம்ம தலைகீழாக நின்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கும் கண்ணுக்கும் ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். அந்த ஜி சூட்லாம் போட்டால் கூட அந்த விமானியோடைய கண்ணில் வரக்கூடிய, அதாவது அந்த ரெட்டினால வரக்கூடிய ரத்த ஓட்டம் அப்படின்றது சில வினாடிகளுக்கு அவரை வந்து நிலை தடுமாற செய்யும். அவர் சுயநினைவை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அது பண்ணிட்டு அவர் அந்த விமானத்தை திரும்பவும் நிமித்துறாரு. இந்த நிமித்தும் போது அந்த இரண்டு ரெக்கைகளும் சமதளத்துக்கு வருது. இன்ஜின் ஃபால்ட்டோ இல்லை ஏதோ ஒரு விமானத்தில் கோளாறா இருந்ததுன்னா தொழில்நுட்ப இதுபடி அது மாதிரி நிமித்த முடியாது. அதன் பிறகு அதோடைய மூக்கு பகுதி கீழே போகுது. இப்போ அதை உடனடியாக த்ரஸ்ட் கொடுத்து மேலே ஏற்றணும். அந்த மேலே ஏற்றும் போது 20,000 அடியில் பறந்திருந்தது விமானம். ஒருவேளை விமானிக்கு வந்து அந்த சுயநினைவு இழக்கிறாரு குறிப்பிட்ட வினாடிகளுக்குன்ற போது கீழே போகும்போது ஒரு 10,000 அடிக்கு வந்தால் கூட மீண்டும் அவரால் ஏற்ற முடியும். இது பறந்துட்டு இருந்ததே ஒரு 2000 3000 அடியில் தான். ஸோ அந்த கீழே வந்து அவரால் திரும்ப மேலே விமானத்தை ஏற்ற முடியல. அந்த மைக்ரோ செகண்ட்ஸில் எல்லாமே நடக்குது. ஸோ அந்த விமானத்தை ஏற்றணும், மீண்டும் மேலே கொண்டு போகணும். தன்னுடைய தாய்நாட்டுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு ப்ராஜெக்ட் வந்து தேஜஸ், நம்மளுடைய விமானம். இதை கடைசி நிமிஷம் வரைக்கும் இதை எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்றத தரையை டச் பண்ணுற வரைக்கும் தன்னோட உயிரை துச்சமாக மதித்து நம்மளுடைய விமானி சேல் அவர்கள் இதை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்றது இப்போ ட்ரை பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அந்த எஜெக்ஷனுமே அவர் பண்ணலை. ஸோ விமானத்திலேயோ
அதான் அவர் ஏன் எஜெக்ட் பண்ணலை? எஜெக்ஷன் ஒர்க் ஆகலையா?
இல்லை எஜெக்ட் பண்ணலை அவர்.
எஜெக்ட் பண்ணலை.
இல்லை, லைவ் பார்த்தவர் சொல்கிறார் நம்மக்கிட்ட.
ஓ,
கேப்டன் வினேசன் துறை ரீதியாக வல்லுநர், அவர் வந்து ரொம்ப அழகாக விவரிச்சார். நான் அவரோட ஆடியோ ரெக்கார்டிங் கூட உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன், நேரில் நீங்கள் போட்டு காமிக்கலாம். ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. விமானம் இதே மாதிரியான ஒரு கடினமான மெனுவரை சிங்கப்பூர் ஏர் ஷோவில் பண்ணுறாங்க. விமானம் திரும்ப நிமிருது, திரும்ப மேலே ஏறுது. இந்த இடத்துல அந்த மேலே ஏறுற நேரத்தில் இது வந்து நம்மளுடைய மனித மூளைக்கு அப்பாற்பட்டது. ஒரு சில வினாடிகள் உங்களுடைய நினைவு சுயநினைவு அப்படி போகும்போது நீங்கள் அதை நீங்கள் ரீகைன் ஆகி அந்த விமானத்தை மேலே எழுப்புறதுக்குள்ள அந்த ஆல்டிடியூட் இல்லை உங்களுக்கு. நீங்கள் ரொம்ப கிட்ட பறந்துருக்கீங்க. ஏன்னா விமானம் ஏர் ஷோன்றது நீங்கள் 30,000 அடியில் பறக்க முடியாது, மக்களுக்கு கண்ணுக்கு தெரியிற மாதிரி தான் நீங்கள் பறக்கணும். இது ஒரு ரொம்ப துரதிருஷ்டவசமான இது. அவருடைய ஒரு அன்பான வேண்டுகோள், இல்லை ரொம்ப ஒரு வருத்தப்பட்டு சொன்னது, தயவு செய்து நாட்டை பின்னோக்கி எடுத்துகிட்டு போயிடாதீங்க. இந்த விமானம் ஒன் ஆஃப் the அந்த ஏர் ஷோலேயே பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண விமானம் தேஜஸாக தான் இருந்துச்சு. நான் 5 நாள் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஒரு நம்ம கைக்கு மீறின ஒரு இது. அந்த விமானிக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும். ஏன்னா அந்த விமானத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் தன்னுடைய நாட்டு விமானம் எல்லாரும் முன்னாடியும் கீழே விழக்கூடாதுன்னு அந்த போராட்டத்தில் அவர் உயிர் திறந்தார் அப்படின்றது தான் அவருடைய கூற்று.
இன்னொரு கருத்தும் பரவலாக பேசப்படுகிறது. அதாவது இது சதி இருக்குமோ என்று சந்தேகப்படுகிறார்கள் என்று. அது அந்த மாதிரி சதி இருக்க வாய்ப்பு இருக்கு.
இல்லை, கண்டிப்பாக இல்லை சார், கண்டிப்பாக இல்லை.
கண்டிப்பாக.
அதில் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக விசாரணைகளில் வெளியில் வரும். அதான் அந்த விமானம் அவர் டெக்னிக்கலாக பார்க்கும் பொழுது அது நிமிர்ந்துருச்சு திரும்ப. ஏதோ சதி வேலை ஏதோ ஒன்று இருந்திருக்கு அப்படின்னா அது அப்பயே விழுந்திருக்கும், கீழே விழுந்திருக்கும்.
ஓகே,
அது நிமிர்ந்து அதன் பிறகு அந்த அதுக்குள்ள அந்த மூக்க நிமித்துறதுக்குள்ள அந்த ஆல்டிடியூட் வந்து அவர் கிடைக்காம போயிடுச்சு.
ஓகே,
அது எல்லாமே ஒரு செகண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொத்துன்னு அப்படியே போய் அது வந்து கீழே விழுது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுலன்னா சதி வேலை அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய வல்லுநர்கள், அவருடைய ஒரு நண்பர், ஒரு ஒரு வெளிநாட்டவர், அவரும் ஒரு தேர்ந்த விமானி, அவருமே அந்த வாய்ஸில் சொல்கிறாரு, இல்லை இல்லை இது வந்து ஒரு போராட்டமான ஒரு நிகழ்வு, ரிஸ்க் ஏற்கனவே அதிகமாக இருந்தது, ஒரு லட்சத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, ஜெயன்.
மிக்க நன்றி.